இந்த ஸ்வாநிதி திட்டம் தேசிய நகர்ப்புற வாழ்வாதார இயக்கத்தின் ஒரு பகுதியாக 2020ஆம் ஆண்டு நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. இது கொரோனா பெருந்தொற்று காலகட்டத்தில் பாதிக்கப்பட்ட நடைபாதை வியாபாரிகளுக்காக வங்கிகளின் மூலம் பிணை இல்லாத கடன் வழங்கும் திட்டமாக முதலில் செயல்படுத்தப்பட்டது. இந்த வகையில் முதல் தவணையாக ரூபாய் 3.5 கோடி 3487 பயனாளிகளுக்கும், இரண்டாவது தவணையாக ரூபாய் 2 கோடி 1006 பயனாளிகளுக்கும், மூன்றாவது தவணையாக 1 கோடி 239 பயனாளிகளுக்கும் இதுவரை 6.5 கோடி ரூபாய் கடன் வழங்கப்பட்டுள்ளது. இந்த கடனை ஒழுங்காக செலுத்தியவர்களுக்கு 7% மானியமும் வழங்கப்பட்டது.
இந்தியா முழுவதும் டிசம்பர் மாதத்திற்குள்ளாக ஏறத்தாழ 42 லட்சம் பேருக்கு இந்த தொகையினை வழங்க நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் இதற்கு உத்தரவிட்டுள்ளார். அதை ஏற்று நம்முடைய புதுச்சேரி மாநில மக்கள் முதல்வர் அண்ணன் என்ஆர் அவர்கள் இந்த திட்டத்தை 2 நகராட்சிகளில் மட்டுமல்லாது புதுச்சேரி மாநிலத்தில் இருக்கின்ற அத்தனை தெருவோர வியாபாரிகள் அத்தனை பேருக்கும் இந்த திட்டத்தை பங்களிப்பினை செய்து கொடுத்து அத்தனை வங்கிகளுக்கும் பிணையில்லாத ஒரு கடன் தொகையை வாரி வழங்கியிருக்கிறார். அது ஒரு வெற்றி விழாவாகத்தான் இன்றைக்கு இந்த காந்தி திடலிலே இந்த விழாவானது இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விழாவிலே இன்றைக்கு நம்முடைய துணைநிலை ஆளுநர் அவர்களும் மாண்புமிகு மக்கள் முதல்வர் அண்டை மாநிலங்களிலிருந்து வந்திருக்கின்ற அத்தனை மக்களும் பாராட்டும் விதமாக வாரம் ஒவ்வொரு முறையும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய 3 தினங்களும் சிறப்பான ஒரு விழாக்கள் ஏற்பாடு செய்து அது கலை நிகழ்வோடு புதுச்சேரி மாநில மக்கள் மட்டுமல்ல அண்டை மாநில மக்களின் இன உணர்வோடு அவருடைய பங்களிப்போடு ஒவ்வொரு வாரமும் புதுச்சேரி மாநிலம் ஜொலிக்கின்ற அளவிற்கு புதுச்சேரி மாநில மக்கள் முதல்வரான NR அவர்கள் தலைமையிலே சிறப்பான ஒரு விழா இங்கே நடைபெற்று கொண்டு வருகிறது.
ஏழை எளிய குடும்பத்தை சார்ந்த வியாபாரிகள் பலன் பெற வேண்டும், தம்முடைய வருமானத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல நோக்கோடு கொண்டு வரப்பட்ட ஒரு நல்ல திட்டம். அந்த திட்டத்துடைய பலன் எப்படி இருக்கின்றது என்பதை அறிந்து கொள்கின்ற ஒரு விழாவாக கூட இது அமைந்திருக்கின்றது என்று கூறலாம். நம்முடைய மாண்பு பாரத பிரதமர் அவர்கள் எப்பொழுதுமே நாட்டினுடைய வளர்ச்சியில் மிகுந்த அக்கறை கொண்டிருப்பவர் என்பதை நீங்கள் அனைவரும் நன்றாக அறிவீர்கள். குறிப்பாக நம்முடைய பொருளாதார வளர்ச்சி பெரிய அளவு இருக்க வேண்டும், பெருமளவு இருக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற ஒரு பாரத பிரதமர் அவர்கள் யாரை யாரையெல்லாம் எந்தெந்த வகையில் முன்னேற்றம் அடைய செய்ய வேண்டும், அவருடைய பொருளாதாரத்தை உயர்த்த வேண்டும், அவருடைய வருமானத்தை உயர்த்த வேண்டும் என்பதையெல்லாம் சிந்தித்து அவர்களுக்கு ஏற்றவாறு திட்டங்களை கொண்டு வருவார். அப்படி அதன் மூலமாக, அந்த திட்டங்கள் மூலமாக வருமானம் உயரும் பொழுது நம்முடைய பொருளாதாரம் உயரும், நாட்டினுடைய வளர்ச்சி எல்லோரும் பாராட்டுகின்ற அளவிற்கு இருக்கும். இந்த எண்ணத்தினுடைய அடிப்படையில் அவர்கள் பல திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்திருக்கின்றார்கள். விவசாயிகளுக்கு தேவையான திட்டங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து தெரிந்து அவர்களுக்கு உதவுகின்ற வகையில் விவசாயத்தில் விவசாய உற்பத்தியை பெருக்குகின்ற அளவில் அவர்கள் நல்ல விலை கிடைக்கின்ற, அவர்கள் உற்பத்தி செய்கின்ற பொருட்களுக்கு தானியங்களுக்கு நல்ல விலை கிடைக்கின்ற வகையில் உரிய திட்டங்களை அவர்கள் கொண்டு வந்திருப்பார்கள். அதே மாதிரி வியாபார பெருமக்களுக்கு, பெரிய அளவு உள்ள வியாபார பெருமக்களுக்கு என்ன திட்டங்கள் இருந்தால் அவருடைய வியாபாரம் பெரிய அளவு இருக்கும், அதன் மூலமாக வருமானம் உயரும், பொருளாதார நிலை உயரும் என்பதை எண்ணி அவர்களுக்கு ஏற்றவாறு பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள். தொழிலதிபர்களுக்கேற்ற திட்டங்கள், தொழில் பெருக வேண்டும், தொழில் மூலமாக உள்நாட்டு உற்பத்தி பெருக்க வேண்டும், அவர்களுக்கு எந்தெந்த வகையில் உதவிகள் செய்தால் அவர்கள் இங்கே முதலீடு செய்வார்கள், இங்கே தொழிற்சாலைகளை அமைத்து உற்பத்தியை பெருக்குவார்கள் என்பதை எண்ணி அவர்களுக்கு ஏற்றவாறு பல திட்டங்களை அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். இப்படி எந்தெந்த வகையில் நாம் திட்டங்களை கொண்டு வந்தால் நம்முடைய நாட்டு பொருளாதாரம் உயரும் என்பதை அவர்கள் எண்ணி பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதன் மூலமாக நாட்டினுடைய உள்கட்டமைப்பை மேம்படுத்தி அவர் மிகுந்த கவனம் செலுத்தியிருக்கின்றார்கள். அந்த பொருளாதார வளர்ச்சி என்பது உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதிலும் இருக்கின்றது என்பதை அவர்கள் உணர்ந்து உள்கட்டமைப்பை மேம்படுத்தி இருப்பதை நாம் நன்றாக எண்ணி பார்க்கலாம். எல்லோரும் நன்றாக தெரியும், எத்தனை பாலங்கள், எத்தனை சாலைகள், எத்தனை பெரிய சாலைகள், இதையெல்லாம் நீங்கள் எண்ணி வியந்து பார்க்கக்கூடிய நிலையில் இருப்பதை நாம் பார்க்கலாம். இவையெல்லாம் நம்முடைய பொருளாதார வளர்ச்சிக்கு, நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு மிக முக்கியமான ஒன்றாகும். அதே போன்று மக்களுக்கான நலத்திட்டங்களை வழங்குவதிலும் அவர்கள் எந்த குறையும் வைத்ததில்லை என்பதை நாம் எண்ணி பார்க்கலாம். எத்தனையோ திட்டங்கள், நலத்திட்டங்கள் எத்தனையோ பெயரில் ஏழை எளிய மக்களுக்குரிய நலத்திட்டங்கள், மாணவர்களுக்கான நலத்திட்டங்கள், கல்விக்கான உதவித்தொகை திட்டங்கள், இப்படி எத்தனையோ திட்டங்களை அவர்கள் கொண்டு வந்திருப்பதை நாம் பார்க்கலாம். இவையெல்லாம் நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சியை கருத்தில் கொண்டு பொருளாதார உயர்வை எண்ணி அவர்கள் கொண்டு வந்த பல திட்டங்கள், உலகமே வியந்து பார்க்கக்கூடிய நிலையில் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள். அது மூலம் பெரிய வளர்ச்சி இந்தியா கண்டிருக்கின்றது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட நிலையில் நம்முடைய சாலை ஓரத்தில் வைத்திருக்கின்ற கடைகளை வைத்திருக்கின்ற ஏழை எளிய மக்களுடைய வியாபாரத்தை சிந்தித்து அவருக்குரிய முதலீடு எவ்வாறு இருக்கும், எப்படிப்பட்ட முதலீடு இருந்தால் அவர்கள் உயர முடியும் என்பதையெல்லாம் எண்ணி பார்த்து அதற்காக சாலை ஓர வியாபாரிக்கான ஒரு திட்டம். எந்தவித அதாவது வங்கியில் சென்றால் என்ன சொல்லுவாங்க, ஜாமீன் யார் போடுறது, சொத்து இருக்குதா கேட்பாங்க. ஆனால் சாலை ஓரத்தில் இருக்கிற வியாபாரிகளை பார்த்தா யார் வச்சுருப்பா, எல்லாம் தள்ளுவண்டி கடை வச்சுருப்பாங்க. அல்லது ஓரத்தில் ஒரு பாயை வச்சு போட்டு அது துணியை வச்சு போட்டு அதில் ஒரு கடை வச்சுருப்பாங்க, பொருள் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு நிதி பணம் எப்படி இருக்க முடியும்? மிக குறைந்த அளவு வட்டி அவங்களுக்கு கிடைக்குமா? அல்லது கந்து வட்டின்னு சொல்லுவாங்க, ஒரு நாளைக்கு இவ்வளோ ரூபா வட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வட்டி வாங்கி அவங்க முதலீடு செய்யும் பொழுது அந்த வட்டிக்கே பணம் சரியாக போயிடும். அவங்க 10 ரூபா சம்பாதிக்கணும், 10 ரூபா வட்டி கொடுத்த வேண்டிய கட்டாயம் வந்துவிடும். இப்போ இதெல்லாம் பார்த்து அவர்கள் முதலீடு செய்யும்போது அவர்களுக்கு பணம் தேவை. அந்த பணம் அதாவது ஒரு குறைந்த அளவே இருந்தாலும் அவர்களுக்கு தேவையான பணம் வட்டி இல்லாமல் இருந்தால் எந்த வித ஒரு ஜாமீன் வங்கி மூலமாக செல்லும் பொழுது ஜாமீன் வேணும் அப்படி இப்படி கேட்டு அது கிடைக்காத நிலையெல்லாம் இருப்பதை நான் பார்க்குறோம். அப்படி இல்லாமல் அவர்களுக்கு உடனடியாக கிடைத்தால் அவர்களுக்கு உரிய சிறிய வியாபாரத்தை அவர்களால் பெருக்கிக் கொள்ள முடியும். இதை கருத்தில் கொண்டு அவர் ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருந்தார். 10,000 ரூபா ஒரு சின்ன கடை வச்சிருக்கியா, 10,000 ரூபா. அந்த 10,000 ரூபா வியாபாரம் செய்து அதை கட்டினா சரியாக கட்டிட்டு வரவங்களுக்கு உடனே 20,000 ரூபா. அப்போ இன்னும் கொஞ்சம் பொருளை வாங்கி விற்க முடியும். அதை இன்னும் சரியாக கட்டினா 50,000 ரூபா. இது மாதிரி ஒரு அவருடைய அந்த பணம் கட்டுகின்ற பழக்கம், வங்கிகளுக்கு பணத்தை கடன் வாங்கினா திருப்பி செலுத்தணும், அதுவும் வட்டி இல்லாத கடன் போது ஒழுங்காக செலுத்தணும் அப்படி என்ற ஒரு நோக்கமும் திருப்பி செலுத்துகின்ற பழக்கம் இருக்க வேண்டும் என்பதை நோக்கமாக வைத்து வங்கியின் மூலமாக அந்த சிறு சிறு தொகையை பெற்று அவர்கள் தம்முடைய கடையை சாலை ஓரத்தில் வைத்திருக்கிற கடையை விரிவுபடுத்திக் கொள்கின்ற நிலை அவர்கள் உருவாக்கி கொடுத்தார்கள். அப்படி விரிவுபடுத்தும் பொழுது சாலை ஓரத்தில் இருக்கிறவங்க இன்றைக்கி 10 ரூபா சம்பாதிக்கிறாங்க, நாளைக்கு 20 ரூபா, அப்புறம் 50 ரூபா, 100 ரூபா அப்படி செல்லும் பொழுது அவர் ஒரு பெரிய கடையை ஒரு இடத்துல வாடகை எடுத்து சொந்தமாக நடத்தக்கூடிய நிலைக்கு அவர்கள் உயர்வார்கள். சாலை ஓரத்தில் இருப்பவங்க இன்றைக்கி நிறைய பேர் அது மாதிரி முதலீடு செய்து உயர்ந்திருப்பதை நான் பார்க்குறோம்.
தலையில் துணி வச்சு விற்றவங்களாம் இன்றைக்கி பெரிய விற்றவர்களெல்லாம் ஒரு பெரிய அளவு ஜவுளி கடை வச்சுருக்கிறத நான் பார்க்கலாம். உழைப்பு, கடினமான உழைப்பு. அவர்கள் அந்த முதலீடு கிடைக்கும் பொழுது அவர்கள் விரிவுபடுத்த அவர்களுடைய தொழிலை விரிவுபடுத்துகின்ற நிலை, அந்த விரிவுபடுத்துகின்ற நிலைக்கு உறுதுணையாக இருப்பது தான் இந்த சிறிய கடன் தொகை, வட்டி இல்லாத ஒரு சிறிய கடன் தொகை. இதை கருத்தில் கொண்டு அவர்கள் அந்த திட்டத்தை துவக்கினார்கள். நல்ல பயன் எப்படி இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், நிறைய பயன் உண்டு. நிறைய பேர் அந்த கடனை வாங்கி இன்று திருப்பி செலுத்தியிருக்காங்க, கடையை நடத்துகிறாங்க நிறைய பேர். இப்போ நம்முடைய புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2447 பதிவு பெற்ற கடைகள், சாலை ஓர கடைகள் இருக்குது. 447 கடை, 2447 கடைகள் இருக்குது. அப்போது இவர்களெல்லாம் இந்த 10,000 வாங்கியிருக்காங்க, திருப்பி செலுத்தியிருக்காங்க. அப்புறம் 20,000 வாங்கியிருக்காங்க, அப்புறம் 50,000 வாங்கியிருக்காங்க. என்னுடைய ஒரு கோரிக்கை என்னென்னா, சாலை ஓரம் நிறைய கடை வைங்க, வச்சுக்கலாம், எனக்கு வேறு வழி இல்லை, இடம் பிடிக்க முடியாது, வாடகை கொடுக்க முடியாது, நடத்த முடியாது. சரி, கொஞ்சம் முக்கியமாக என்னென்னா சாலையை மொத்தமாக ஆக்கிரமிப்பு செய்யாமல் ஓரமாக வச்சுக்கணும். அதனால் ஏற்படுகிற விபத்து என்பதை நான் பார்க்கணும், அதில் ஏற்படுகின்ற விபத்து என்பதையும் பார்க்கணும். ஏன்னா ஒரு லாரியோ காரோ இது மாதிரி போகும்போது, மோட்டர் சைக்கிளில் போகும்போது அந்த கடைக்கெல்லாம் அடைச்சிட்டு போது அவங்க ஒரு பக்கம் வண்டியை நிறுத்துவாங்க, கடை எங்கே இருக்கும், வண்டியை இப்படி நிறுத்துவாங்க. அப்போ சாலை நமக்கு 20 அடி இருக்குதுன்னா அதில் 10 அடி இதில் போயிடும், 10 அடியில் தான் ரெண்டு பக்கம் போய் ஆகணும். அப்போ விபத்து ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. அதனால் சாலை ஓரத்தில் வச்சுருங்க, ஒரு ஒழுங்குமுறையாக அந்த சாலை ஓர கடைகளை வைத்து கொள்ள வேண்டும். அதுக்கு நம்முடைய நகராட்சியை சார்ந்தவர்கள்லாம் உறுதுணையாக இருக்கணும். எடி எடுன்னு சொல்லி எடுத்துறது இல்லை, கொஞ்சம் உறுதுணையாக்கி அதை ஒழுங்குபடுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும். ஏன்னா புதுச்சேரி மாநிலம் ஒரு பெரிய சுற்றுலா வளர்ச்சி பெருகி வருகின்ற ஒரு மாநிலம். இப்போ நீங்கள் பார்க்கலாம், இந்த சனி ஞாயிறு, வெள்ளிக்கிழமை சனி ஞாயிறு இதில் பார்த்தீங்கன்னா சுற்றுலா வளர்ச்சி எப்படின்னு பாருங்கள். எந்த சாலையில் போனாலும் ஒரே வண்டி தான், எல்லாம் நடமாட்டம் தான் நடந்துகிட்டே இருப்பாங்க. எல்லா பிற மாநிலங்களை சார்ந்தவங்களாம் வந்திருப்பாங்க. ஆனால் நீங்கள் இன்னொன்றையும் பார்க்கணும், நம்மக்கிட்ட நிறைய பெரிய ஹோட்டல்லாம் இப்போ இருக்குது. ஆனால் சுற்றுலா பயணிகள் வருவதெல்லாம் அந்த சாலை ஓரத்தில் இருக்கின்ற அந்த சிற்றுண்டி கடைகள், அந்த காலை உணவுக்கு இட்லி, தோசை, வடை இது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே எவ்வளோ பேர் வெளி மாநிலத்துக்கு வந்தவங்க வாங்கி சாப்பிட்றாங்கன்றதை நம்ம எண்ணி பார்க்கணும். அப்போ அந்த சாலை ஓர கடையில் நடத்துகின்ற இந்த வியாபாரம் என்பது வெகுவாக வளர்ந்து கொண்டிருக்கின்றது என்பது யாராலும் மறுக்க முடியாத ஒன்று.
புதுச்சேரி நகராட்சி மூலியமா ஃபர்ஸ்ட் 10,000 வாங்கி கொடுத்தாங்க, நல்லபடியா கட்டி முடிச்சோம். மறுபடியும் 20,000 கொடுத்தாங்க, நல்லபடியா கட்டி முடிச்சோம். இப்போ 50,000 வாங்கி கொடுத்தாங்க, அதுவும் நல்லபடியா கட்டி முடிச்சிட்டோம். பாரத பிரதமருக்கு நன்றி.
வணக்கம், என் பேர் ரமா பிரபா. நான் இங்கே வந்து மூலவளத்தில் வந்து சின்னதாக ஒரு டிஃபன் கடை வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பித்தேன். அப்போ வந்து அது கொஞ்சம் நல்லா போணுது. அதனால் இங்கே உழவர்கரை நகராட்சி மூலயமா வந்து PM Svanidhi மூலயமா 10,000 லோன் கொடுக்குறாங்க, நீங்கள் போய் கேளுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் உழவர்கரை நகராட்சிக்கு போனேன். எனக்கு அந்த மாதிரி அதே மாதிரியே வந்து 10,000 லோன் கொடுத்தாங்க. அதை வாங்கி நான் வந்து ஒரு தள்ளுவண்டி வாங்கினேன். தள்ளுவண்டி வாங்கி அதன் மூலயமா அந்த 10,000 கடன் அடைச்சேன். அதுக்கப்புறம் வந்து 20,000 லோன் கொடுத்தாங்க. சரியான முறையில் கட்டி முடிச்சதுனால இப்போ 50,000 லோனும் கொடுத்துருக்காங்க. மேற்கொண்டு நான் இதை மூலயமா முன்னுக்கு வர நிறைய வாய்ப்புகள்லாம் கொடுத்ததுக்கு நம்ம உழவர்கரை நகராட்சிக்கும் PM Svanidhi அந்த திட்டத்தின் மூலியமாக நான் முன்னேற்றம் அடைஞ்சதுக்காக அதுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். நம்ம உழவர் நகராட்சிக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
என்னுடைய பேர் வந்து கலீல் ரஹ்மான். இப்போ நாங்கள் வாழை இலை வியாபாரம் பண்ணுறேன், பழங்கள் வியாபாரம் பண்ணுறேன். இந்த NULM department மூலியமா நான் வந்து ஒரு 10,000 வாங்கினேன். அப்புறம் அந்த 10,000 ரூபா ஃபைனான்ஸ் முடிச்சிட்டதுக்கப்புறம் 20,000 வாங்கினேன். 20,000க்கு அப்புறம் 50,000 வாங்கினேன். இப்போ லோன் நான் அழகாக ஒழுங்காக கட்டிட்டு வரேன். இதனால என்னுடைய ஃபியூச்சரும் என்னோட பிஸ்னஸ் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. அதிகாரிகள் எனக்கு நல்லா கோஆப்ரேஷன் பண்ணுறாங்க. பிரதமருடைய நலத்திட்டத்தில் இது ஒரு ஸ்கீமாக இருக்குது. இது எங்களுக்கு ரொம்ப பயனுள்ள திட்டமாக இருக்குது. பாண்டிச்சேரி நகராட்சி ஆணையர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
मेरा नाम विष्णु है, रेडियो कॉलेज में अपना दुकान लगाता हूँ। PM Svanidhi.
மகளிர் சுய உதவி குழுக்களுக்கான லட்சணை வெளியீடு.
நான் வந்து வீட்லேயே கிரைண்டர் வாங்கி அரைச்சிட்ருக்கேன். சாலையோர வியாபார இதுக்காக நிதி தர கவர்மெண்ட்டு கடன் தரதா சொன்னாங்க. அதன் மூலம் வந்து நான் ஒரு 10,000 வாங்கினேன். வாங்கி இப்போ 2 கிரைண்டர் வாங்கி அரைச்சி மாவு மிஷின் போட்டு அரைச்சி தரேன். அது 10,000 கட்டி முடிச்சதுனால இப்போ மறுபடியும் நான் இப்போ 20,000 வாங்குறேன் சார். அதன் 20,000 வாங்கியிருக்கேன். அது எனக்கு ரொம்ப பயன் தரும்ன்ட்டு நினைக்கிறேன் சார். ரொம்ப அதுக்காக நான் பிரதம மந்திரிக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மற்றும் பாரத ஸ்டேட் வங்கி நிறுவன சாருக்கும் நான் ரொம்ப நன்றி தெரிவித்து சொல்கிறேன் சார்.
புதுவை மாநில முன்னோடி வங்கிகளின் சார்பில் நான் பேசுகிறேன். அதன் கன்வீனராக இருக்கிறேன் நான். இந்த மாநிலத்தில் இதுவரை முதல் ட்ரென்ச் மூலமாக இந்திய PM Svanidhi திட்டத்தின் கீழே 3400 பயனாளிகளுக்கு மேலே கடன் கொடுத்துருக்குறோம். கிட்டத்தட்ட 6.5 கோடி ரூபாய் வரைக்கும் கடன் கொடுத்துருக்குறோம். இதில் பெரிய சிறப்பம்சம் என்னென்னா, இந்த பயனாளிகள் எல்லாம் மிக சிறப்பான முறையில் கடனை திருப்பி செலுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ முதல் தவணை சரியாக செலுத்தினவங்களுக்கு உடனடியாக இரண்டாவது தவணையாக 20,000 ரூபாய் வழங்கப்படும். அதையும் சரியான தவணை முறையில் செலுத்துகிறவங்களுக்கு மூன்றாவது தவணையாக 50,000 ரூபாய் வழங்க இருக்கிறோம். அதன் மூலமாகவும் இதுவரை 250 பயனாளிகள் வந்து 50,000 ரூபாயும் கடனும் பெற்று சரிவர செலுத்தி வருகின்றார்கள். இந்த சிறப்பான திட்டத்தை நமது மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொரோனா காலகட்டத்தில் ஒவ்வொரு நடைபாதை வியாபாரிகள் பயன்பெறும் வகையில் அறிமுகப்படுத்தியுள்ளார்கள். இந்த திட்டமானது தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது இந்தியா முழுமைக்கும். இதன் மூலமாக பல்வேறு வாழ்வாதாரம், பல்வேறு தரப்பட்ட மக்களின் வாழ்வாதாரங்கள் மிகவும் உயர்நிலைக்கு உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த திட்டம் ஒரு சிறப்பான செயல் திட்டமாக இருந்து வருகிறது. நன்றி.
மங்கையர் சுகத்தை வெகு இங்கிதமெனுற்றமல முன்றனை நினைத்தமய அருள்வாயே. மங்கையர் சுகத்தை வெகு இங்கிதமெனுற்றமன் முன்றனை நினைத்தமய அருள்வாயே. மண்டலிகரப்பகலும் வந்த சுபரட்சை புரி வந்தனைய புத்தியினை அருள்வாயே. மண்டலிகரப்பகலும் வந்து சுபரட்சை புரி வந்தனைய புத்தியினை அருள்வாயே. பொங்கியுயிர் பெற்று வள தென்கரை இழப்பரருள் கொண்டு உடலுற்ற பொருள் அருள்வாயே. பொங்கியதொரு பெற்று வள தென்கரை இழப்பரருள் கொண்டு உடலுற்ற பொருள் அருள்வாயே. குஞ்சரகர கிளைய கந்தனென வெற்றி பெரு கொங்கணகிரி குலவர் பெருமாளே. குஞ்சர முக கிளைய கந்தனென வெற்றி பெரு கொங்கணகிரி குலவர் பெருமாளே. பெருமாளே பெருமாளே. கமுகொடு நெடிய தென்னை கமழ்கின்ற சந்தனங்கள் சமைகின்ற பொதிகை என்னை உன்னை தந்தாய் தமிழை தந்தாய். கமுகொடு நெடிய தென்னை கமழ்கின்ற சந்தனங்கள் சமைகின்ற பொதிகை என்னை உன்னை தந்தாய் தமிழை தந்தாய். கமுகொடு நெடிய தென்னை. தமிழனுக்கு அகத்தும் தக்க தென்றல் நீ புறத்தும் இன்பம். தமிழனுக்கு அகத்தும் தக்க தென்றல் நீ புறத்தும் இன்பம். அமை உற செய்வதை நான் கனவிலும் மறவேன், கனவிலும் மறவேன் என்றோ. அமை உற செய்வதை நான் கனவிலும் மறவேன், கனவிலும் மறவேன் என்றோ. கமுகொடு நெடிய தென்னை கமழ்கின்ற சந்தனங்கள் சமைகின்ற பொதிகை என்னை உன்னை தந்தாய் தமிழை தந்தாய். கமுகொடு நெடிய தென்னை.
দূরে তেলে নুনি মালা রে বারে বারে রে বলর मोरा गान गए पुनर् बोलिलो दोषराते को मिले हम मिशे गाएरो बाल मोरा गान गए पुनर् कोता बोलिलो दोषराते को मिले हम किसे गाएरो पूरी तेरे माला बाजे मंजरे बसरिले मंजरे सशेरो अंग लगे रुदर बलालु के लगे जाने लो अंग लगे रुदर बलालु के लगे जाने लो।
अमित पराक्रम अगणित लीला अपरिमितानंद घन बुध जाला। अमित पराक्रम अगणित लीला अपरिमितानंद घन बुध जाला। शमितरिपोदम्भ शुभगुणशीला शांत सत्याग्रह विलसित शाला। शमितरिपोदम्भ शुभगुणशीला शांत सत्याग्रह विलसित शाला। समरस भावन भारत साम्राज्य। शश्वदखिल सौभाग्य वितरण शमदम करुणा शांत विवरण। शश्वदखिल सौभाग्य वितरण शमदम करुणा शांत विवरण। विश्वकृतानंद गीताभरण। विश्वकृतानंद गीताभरण विदित जयानघ वाग्वर शरण विश्वकृतानन्द गीताभरण विदित जयानघ वाग्वर शरण समरस भावन भारत साम्राज्य स्वीकृत तनय वरेण्य जय हे जय हे जय हे जय हे जय हे जय हे।